Welcome to Masani Amman real எஸ்டேட்டின் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களுங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அருமையான ரிவர் ஒட்டியே இருக்கக்கூடிய 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அம்பராம்பாளையம் ரிவருங்க. ரிவர் ஒட்டியே இருக்கக்கூடிய 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இது ரிவரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு நம்ம வந்து காட்டுக்குள்ளே ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டெப்பாக இல்லாமல் நல்ல, அதாவது டூசி பட்டாலாம் எதுவுமே இல்லாமங்க பீஸ்ஃபுல்லாக அப்படியே நம்ம வந்து காட்டுக்குள்ளே இறங்குற மாதிரியும் ஏறுற மாதிரியும் நல்ல ஒரு சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோமுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, உள்ளே வந்து பார்த்தா ஊடுபயிர் வந்து ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க. சூப்பரான காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிவர் ஒட்டி வந்துடுதுங்க. ப்ளஸ் வந்து இதே ரிவர் ஆற்று தண்ணி வந்து நம்ம காடு முழுவதும் அப்படியே வயல் வயலாக பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஆற்று தண்ணி பாசனத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அதுக்கு வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து ஆற்றுல இறங்கி குளிக்கிற மாதிரி ஃபுல்லாகவே வந்து பாறைங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இறங்கி நல்லா குளிக்கலாம். ஆழம் இல்லாமல் நல்ல பாறைகள் வந்து நல்ல ஒரு லொக்கேஷனில் அந்த 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து வாழை போட்டிருக்காங்க. நல்ல வருமானத்தோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிவர் ஒட்டியெல்லாம் வந்து நிறைய பூமி எதுவுமே வந்து சேலுக்கு வர்றது இல்லைங்க. நிறைய பயிர் வந்து ரிவர் ஒட்டி கேட்குறீங்க. நல்லா ஓன் யூஸில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கும் ப்ளஸ் வந்து ரெசார்ட் மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா மரத்துலையுமே வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது கிளியராக வந்து காமிச்சிடலாமுங்க. டோட்டலாக எல்லா மரங்களும் வந்து நல்ல காப்பில் நல்ல வருமானத்தோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. பாக்ஸ் வடிவத்தில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஆத்தோடி இருக்கிறனால அந்த கிராஸாக கோணையெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. பாக்ஸ் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கு வந்து அளவாக வச்சுருக்காங்க. நீங்கள் தேவை அப்படின்னா ஃபுல்லுமே பாக்கு போடலாம். ஜாதிக்காய் என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஊடு பயிராக போடலாமுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காடு ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்து மண் தரத்தில் வரணுங்க. இருந்தாலும் அந்த வண்டி பாதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அகலமான பாதைங்க. காரு லாரி எல்லாம் வந்து போகிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான தட சௌகரியத்தில் நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கருங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏக்கர் தென்னந்தோப்பும் இதே மாதிரி ரிவர் ஒட்டி இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் உங்களுக்கு 1 ஏக்கர் பட்ஜெட் அளவாக வேணும் அப்படின்னா அந்த 1 ஏக்கரையும் காமிச்சிடலாம். இது வந்து 2.5 ஏக்கருங்க. 2.5 ஏக்கர் ஓகேனாலும் நம்ம இதை பண்ணி கொடுத்துடலாம். ரேட்டு மற்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லிடலாம். வேறு டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி எங்கே இருந்தாலும் பரவாயில்லைங்க. சேலுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி எவ்வளோ சீக்கிரம் நம்ம சேல் பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக சேல் பண்ணி தரோமுங்க. வாழையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி தான் போட்டிருக்காங்க. நல்லா வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் வந்து எதுவுமே இல்லைங்க. நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்ம ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நல்லா பங்களா மாதிரி கட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கட்டிக்கலாமுங்க. எல்லா விஷயத்திலும் இந்த ப்ராப்பர்ட்டி ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லிடலாமுங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல சுத்தமான செம்மண்ணுங்க. வயல் வயலில் தான் தண்ணி பாஞ்சிட்ருக்கு, அதையும் நம்ம சொல்லியிருக்கோம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாய நிலம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்கக்கூடிய ஏரியாவில், ப்ளஸ் வந்து DTCP approved site, commercial property, main road investment, என்னென்ன ப்ராப்பர்ட்டி தேவையோ அனைத்துமே வந்து மாசாணியம்மன் ரியல் எஸ்டேட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய கைவசம் இருக்குது. பாருங்கள், கால் பண்ணுங்கள்.